அது மட்டும் இல்லாமல் நாம் வைத்த பெரும்பாலான கோரிக்கைகள், சாலை வசதி மிக மிக முக்கியம், உள்கட்டமைப்பு என்பது மிக முக்கியம், கிழக்கு கடற்கரை சாலை அது மிக மிக அவசியம் என்ற காரணத்தினாலே மத்திய அரசு மூலமாக தொடர்பு கொண்டு நம் கோரிக்கை வைத்தவுடன் அதுக்கு அனுமதி கொடுத்து சாலைக்கு தேவையான நிதிகள் ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு தமிழகத்திலே அதிகமான சாலை விரிவாக்கம் செய்தது AIADMK ஆட்சி தான். இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தின் மூலமாக நடைகின்ற நகாய் இந்திய தேசிய நெடுஞ்சாலயத்தின் மூலமாகவும் பல்வேறு சாலைகள் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் கொடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னும் பல சாலைகள் விரிவாக்கம் செய்வதற்கு இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அனுமதி கொடுத்தது. ஆனால் இந்த அரசாங்கம் அப்படி கிடப்பில் போட்டாங்க. என்ன காரணத்துக்கு போட்டாங்கன்னு தெரியல. இன்னொரு பன்னிரெண்டு சாலைக்கு ஏற்கனவே அனுமதி கொடுத்துட்டாங்க. நில எடுப்பு பணி இவர்கள் மேற்கொள்ளாத காரணத்தினாலே அப்படியே அந்த சாலைகள்லாம் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் விரிவாக்கம் செய்யாமல் அப்படியே கிடப்பில் வச்சிருக்கிறாங்க. இப்படி பல சாலைகள் தமிழகத்திலே வருவதற்கு காரணமாக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. எந்த அளவுக்கு உள்கட்டமைப்பு சிறப்பாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நம்முடைய தொழில் வளம் அதிகமாக இருக்கும்.